ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் தமிழ்நாடு மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். புரியுதா? இப்போ நான் இந்த ரோடோட வீடியோ தான் பிடிக்கிறேன். பாருங்கள் எப்படி ரெண்டு சைடும் வண்டி நிற்கிது, அதுலேயும் டபுள் சைடு வண்டி போகுது. இந்த வண்டியெல்லாம் வந்து பெரிய வண்டி கிடையாது. அதாவது 6 எல்லாம் வந்து இந்த போய்ட்டு அந்த வண்டியோடு அதுக்கு மேலே பெரிய வண்டியும் வர்றதுக்கு இந்த வழியில் ரொம்ப சான்ஸ் இருக்குது. ஏன்னா இது ஒரு கம்பெனி. பாரு, நான் நடந்து வர்றதுக்கோசரம் அவன் நிப்பாட்டி எவ்வளோ பொறுமையாக ஹேண்டில் பண்ணி வண்டியை எடுக்கிறாங்க பாரு. இதெல்லாம் வந்து கல்ஃப் கண்ட்ரிக்கும் இந்தியாவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் உங்களுக்கு எல்லாமே புரியும். நான் அவ்வளோ தூரத்துக்கு சொல்லித் தரணும்னு அவசியம் இல்லை வீடியோ, புரியுதா? கல்ஃப் கண்ட்ரிக்கும் இந்தியாவுக்கும் மற்ற எல்லா கண்ட்ரிக்கும், இந்தியாவுக்கும் நான் பொதுவாக சொல்ல கிடையாது, எல்லாத்துக்கும் கொஞ்சம் பொதுவாக இந்த வார்த்தை, புரியுதா? பாரு வண்டிங்க எவ்வளோ பொறுமையாக ஹேண்டில் ஆகுது பார்த்தியா? ஒரு மனுஷனுக்கு மரியாதை கொடுத்து வண்டி ஓட்டுறாங்க. ஆனால் அதில் வண்டியில் ஓட்டுற ஆள் இந்தியன் ஆள் தான் இருந்தால் கூட, அரபி இருந்தால் கூட நிற்பான். நிற்பானாக்கா அங்காரம் பிடிச்சவன் நிற்க மாட்டான். அங்காரம் இல்லாத மனுஷன், இறைவனுக்கு பயப்படுற மனுஷன் அவன் நிற்பிடுவான், நின்று போயிடுவான். வண்டியோட மாடல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. குறைஞ்சபட்சம் இந்தியன் மணி எவ்வளோ இருக்குன்னு தெரியாது எனக்கு. இந்த வண்டியை பார்க்கக்குள்ளே எல்லா கம்பெனி, எல்லா மாடலும், எல்லா வண்டியும் இதில் பார்க்கலாம், புரியுதா? இந்த மாதிரி தான் இருக்கணும்னு ஆசைப்படுறது எல்லாமே எல்லாமே எல்லா உலகத்துலேயும் இந்த மாதிரி தான் இருக்கணுமே. ஏன்னா நம்ம ஊரில் இருக்கிற ஒரு சின்ன கைச்சடை பழக்கம் நம்ம மக்கள் தான் அதுலேருந்து நம்ம திருந்தணுக்கோசரம் டிரைவருங்க திருந்தணும் அவசியம் கிடையாது. ஆமாம், பப்ளிக் தான் திருந்தணும். அதில் என்ன, தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டவே கூடாது. மைண்ட் ப்ளஸ் பாயிண்ட்டு அதை தான். தண்ணி அடிச்சுட்டு டூ வீலரும் ஓட்டக்கூடாது. எந்த வண்டியிலையும் நம்ம கையை வைக்கக்கூடாது. ஏன்னா அதை தான் நம்மளுக்கு ஆபத்தில் எடுத்துன்னு போய் விடுற பொருள். உலகத்தில் விபத்தில் எடுத்துன்னு போய் விடுறது அந்த தண்ணி தான், புரியுதா?
வேறு ஒன்றும் இல்லை. அதால் இவ்வளோ பேர் செத்துட்டாங்க, அவ்வளோ பேர் செத்துட்டாங்கன்னு நிறைய இதாச்சு. ஏன்னா கொஞ்சம் நல்லா சிந்திச்சு பாருங்கள். சொன்ன ஒரு வார்த்தைக்கு நல்லா ஒரு அர்த்தம் இருக்கும், அதோட சொல்யூஷனும் அதில் இருக்கும். என்னத்துக்கு சொன்னான்னு முட்டாள்தனமாக நினைக்கிறது அது நம்மளோட மிஸ்டேக் இல்லை, சொல்கிறவனோட மிஸ்டேக்கும் இல்லை. ஏன்னா அதே போல் வந்து நம்ம டிரைவர் மாரங்களுக்கு ஒரு சின்ன கருத்து, யாருன்னா ரோடு கிராஸ் பண்ணாக்கா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள் பிரதர்ஸ்களே. ஏன்னா நம்மளால் யாரும் விபத்தில் மாட்டிக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு ஸ்டேரிங் பிடிங்க. ஏன்னா நம்மளால் விபத்து நடந்துடக்கூடாதுன்னு நினைங்க, அவ்வளோதான். நான் வந்தால் கொஞ்சம் வண்டி ஸ்லோ பண்ணுங்க, பிரேக்கில் கால் வைங்க, ஒன்றும் ஆகிடுறதில்ல. என்ன உங்களுக்கு கீரை மாற்றுறது தானே வேலை வந்துட போகுது. ஏன் கீரை மாற்றணும், ஏன் செய்யணும்னு சிந்திச்சுட்டு வண்டி ஓட்டாதீங்க தயவு செஞ்சு ப்ளீஸ். இதுதான் நம்ம செய்கிறது பப்ளிக் கிட்ட இந்த தவறு. என்னென்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். இன்றைக்கி பொழுதுக்கு கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே நல்லா தான் நடக்கட்டும்னு நினச்சிட்டு ஸ்டேரிங் பண்ணி போங்க. உங்களை யாரும் எதுவும் சொல்கிறதில்ல. ஆனால் யாருன்னா ரோடு கிராஸ் பண்ணால் தயவு செஞ்சு கொஞ்சம் பிரேக்கில் கால் வைங்க. அதே போல் பிரேக்கில் கால் வச்சா கூட, ஏன்னா உங்களுக்கே தெரியாமல் யாருன்னா திடீர்னு கிராஸ் பண்ணிவிடுவான். அந்த மாதிரி இறங்கி வந்தோடனே நின்றுங்க. வண்டி பேக்குக்கு வந்துட்டிங்களா எட்டி பாருங்கள். எட்டி பசங்க, இது வந்து எல்லாருக்கும் ஒரு அட்வைஸான வீடியோ தான் இதெல்லாம். எல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் நிதானமாக ஹேண்டில் பண்ணி போங்க. வேலை எப்படி நடக்குது பாருங்கங்க. எல்லாம் பந்தோபஸ்தில் வேலை நடக்கும். நம்ம உள்ளே போனால் விட மாட்டோம், நம்ம வெளியே போகலாம். புரியுதா? சரி, இப்போ என்ன கை வலிக்குது, வீடியோ பிடிக்க கூட முடியல.
சரி, நம்ம என்ன பண்ணலாம்? இப்போத்துலேருந்து ஒரு இடத்துக்கு நான் இப்போ வேலை கேட்டுன்னு வர்றதுக்கு போகிறேன். ஆனால் புதன்கிழமை வருஷம்தான். அதை பார்த்துட்டு மனாமாவுக்கு பஸ் ஏறணும். பஸ் ஏறின பிடிக்கு தான் வேறு இடத்துல நம்ம போக முடியும். வேலை எனக்கு இன்றைக்கி கடவுள் புண்ணியத்தில் ஒரு 2-3 இடத்துல வேலை ஃபோனு வந்துக்குது. சார், நம்ம ஊரில் இந்த மாதிரிலாம் செய்வாங்களா? வேலை செய்கிறதுக்கு செய்யவே மாட்டாங்க. ஒரு தடுப்பு கல் கூட வைக்க மாட்டாங்க. பாரு எவ்வளோ க்ளீனாக வேலை நடத்துகிறாங்க பாரு. அரசாங்கம் எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து செய்யுது. ஏன்னா எந்த ஒரு விபத்து நடக்கக்கூடாதுன்னு அவனோட எண்ணம், அவ்வளோதான். நம்ம ஊரில் இருந்தால் இங்கே ஒன்று வைப்பான், அங்கே ஒன்று வைப்பான், அவ்வளோதான். ஏதோ பைப்பு போடுறாங்க, இந்த பைப்பு தான் போட்டு நடக்கிறாங்க. என்னத்துக்குன்னு தெரில. இது இருந்தாலும் இவ்வளோ சின்ன பைப்பு வந்து போடுறது எதனா கேபிள் சிப்பாங்க ஒன்று, இல்லைனாக்கா வேறு எந்த இதுக்கும் இல்லை. சரியாக லைன் கட் பண்ணிக்கிறாங்க. ரைட்டு, ஏதோ எலக்ட்ரிக்கோட பணி தான் நடக்குதுங்க. பாரு வெட்டி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரோடை வெட்டிக்கிறது எவ்வளோ சாஃப்டாக வெட்டிக்கிறாங்க மிஷினில். அதுதான் வேலை. நம்ம இந்தியாவுக்கும் பஹ்ரைனுக்கும் வித்தியாசமான வேலை இதுதான். சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. ஃபுல்லாக வேலை தான் நடக்குது. பாருங்கள் எவ்வளோ பந்தோபோசாக நடக்கிறாங்க. எதனா ரோடுக்கு டிஸ்டர்ப் இருக்கா, இல்லை போகிற வரவங்களுக்கு எதனா டிஸ்டர்ப் இருக்கா பாரு. எப்படி கெச் பண்ணி போட்டுன்னுக்கிறாங்க பாரு.
بس بعدين انت لازم يشيله يوديه منه.
புரியுதா?
اي ما على 6 wheel من بيحط في 6 wheel من بينزل. أنا 6 wheel بيعطي
என்ன இதில் ஒரு சின்ன தவறு பண்ணிட்டான். இந்த மாதிரி நேரத்தில் இது ரோடு ஒன் வே மாத்திரம் ஆக்கியிருக்கணும். Up and down road கொடுத்தது கொஞ்சம் கஷ்டம், ரிஸ்க்கு வண்டிங்களுக்கு. இந்த மாதிரி நேரத்தில் வேலைக்கு ஒன்லி ஒன் வே ரோடு கொடுத்துருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். புரியுதா? இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். அப் அண்ட் டவுன் கொடுத்தனால கொஞ்சம் பிரச்சனை. சரி, ஓகே நண்பர்களே.